ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வாய்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும், கோல்டாக இருக்கனால. இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு day in my life vlog மாதிரி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஹஸ்பண்டும் பாப்பாவும் ஆஃபீஸ் ஸ்கூல்னு கிளம்புனதுக்கு அப்புறமா ஈவினிங் வரைக்கும் என்னோடய ரொட்டீன் எப்படி இருக்கும்ன்ட்டு. மாவு இருந்துட்டாவே போதும், ஏதாவது குருமா சட்னின்ட்டு பண்ணி சமாளிச்சிருவோம். பருப்பு சாம்பார் கூட வச்சுப்போம். மாவு இல்லைன்னா தான் என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுன்னு யோசனையாகவே இருக்கும். தோசை ஊற்றிட்டு தக்காளி குருமா செஞ்சுருந்தேன். காலையில் அவங்களாம் கிளம்புற வரைக்கும் கண்டிப்பாக பசிக்காது. சப்போஸ் பசிச்சுதுன்னா கூழ் செஞ்சுருப்பேன், அதை குடிச்சு சமாளிச்சுப்பேன். அவங்க ரெண்டு பேரும் கிளம்புனதுக்கு அப்புறமா தான் எனக்கான பிரேக்ஃபாஸ்ட் சுட சுட செஞ்சு எடுத்துப்பேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே மொபைலில் கையை வச்சுட்டு உட்காந்துட்டா போதும், டைம் போகிறதே தெரியாது. சம்டைம்ஸ் பன்னெண்டு மணி கூட ஆயிரும். அதனால இப்போல்லாம் என்ன பண்ணுறதுன்னா, சாப்பிட்டு முடிச்சுட்டு கையோட எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட டைம் இருந்தால் ரிலாக்ஸிங்காக உட்காந்து ஃபோன் பார்த்துட்ருக்கலாம். அப்படி இல்லாமல் ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் பார்த்துட்டு போய்க்கலாம், இன்னும் டென் மினிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் மைண்டுக்குள்ளே ஏதோ ஒரு மூலையில் வேலை இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். அதுக்கு பேசாமல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தே உட்காரலான்ட்டு தான் பார்ப்பேன். வீக்லி த்ரீ டைம்ஸ் வந்து வாஷிங் மிஷின் போடுற மாதிரி இருக்கும். டூ டைம்ஸ் ரெகுலராக போடுற ட்ரெஸ்லாம், இன்னொரு வாட்டி பெட்ஷீட்லாம் போட்டு வாஷ் பண்ணுவேன். இந்த டேஸில் தான் மிஷின் போடணும் அப்படின்ட்டுலாம் பிளான் பண்ணுறதில்ல. ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டா உடனே போட்டு வச்சுக்கலாம். அதுவும் இப்போ இருக்க கிளைமேட்க்கு எப்போ மழை வருதுன்னு சொல்லவே முடியல. அதனால கிளைமேட் நல்லா இருக்கப்பவே போட்டு எடுத்துக்கிறது. காலையிலேருந்து ஹரிபரியாக தான் எழுந்து வந்தோன்னா பாப்பாவை ரெடி பண்ணுறது, பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணுறதுன்னு இப்படியே போயிட்டுருக்கோம். இப்படியே போயிட்டு இருந்தால் கொஞ்சம் போரிங்காக இருக்குமேன்ட்டு பால்கனியில் வந்து கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டுருப்பேன். பாப்பா காலையில் கிளம்பும்போது சும்மா கிளம்பி மட்டும் போகிறதெல்லாம் இல்லை, எல்லா டாய்ஸையும் அங்கங்கே செதற விட்டுட்டு பென்சில், ஸ்கெட்சு, க்ரையான்ஸ்னு அங்கங்கே எடுத்து போட்டு தான் போவா. அவள் வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக எனி டைமும் வீடு இப்படி தான் இருக்கும். சொன்னால் கேட்குறதே இல்லை. இன்னும் ரெண்டு மூணு வருஷமாவது ஆகும்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் அவள் ஸ்கூலுக்கு போயிட்ட டைம்லேயாவது எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம், பார்க்க நீட்டாக இருக்கட்டுமேன்ட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுருவேன். வீக் டேஸில் மட்டும்தான் இப்படிலாம் பண்ணுவாள். எழுப்பி விட்டால் சோஃபாவில் பில்லோ பெட்ஷீட்லாம் கொண்டு வந்து போத்தி படுத்துட்டு இருப்பா. இதுவே சண்டேனா போதும், ஆளுக்கு முன்னாடியே எந்திரிச்சுக்கிறது. இந்த சோஃபா மேலேருந்து எடுத்தேன் இல்லையா ட்ரெஸ்ஸு, நான் குளிச்சுட்டு போட்டுக்கலான்னு ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு இருக்கப்ப அதெல்லாம் போடாத, இந்த பிங்க் பேண்ட்டுக்கு பிங்க் டிஷர்ட் போடுன்னு எடுத்து வச்சுட்டு போயிருக்கா. வந்து கண்டிப்பாக கேட்பா ஏன் இதை போடலைன்னு. ஒரு வழியாக அவள் வர்ற அளவுக்கு இந்த ரூம் இப்படி பார்க்குற மாதிரி இருக்கும். வந்த அடுத்த செகண்டே தலைகீழாக மாறிடும். முன்ன எப்படி இருந்ததோ அந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்க. என்னதான் காலையிலேயே கூட்டி பெருக்கி இருந்தாலும் இதெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமும் குப்பை சேர்ந்துரும். இன்னொரு வாட்டி கூட்டி பெருக்கிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன்.
ஹால் ரூமை முடிச்சுட்டு அடுத்தது கிச்சன் ரூம் தான். கிச்சன் ரூம் தான் ரொம்ப மோசமாக இருக்கும். காலையில் அவசர அவசரமாக சமைக்கிறதுனால அது அது அந்தந்த இடத்துல இருக்கும். வீட்டில் எல்லாருக்குமே கோல்டாக இருக்கனால கொள்ளு கஞ்சி ரெடி பண்ணியிருந்தேன். எப்போல்லாம் கோல்டு வருதோ அப்போல்லாம் கண்டிப்பாக இந்த கொள்ளு கஞ்சி ரெடி பண்ணிடுவேன். இதோட ரெசிபி ஒரு நாள் நான் ஷார்ட்ஸ்லேயோ இல்லை வேறு ஏதாவது வீடியோலையோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். சூப்பராக இருக்கும். சரியாகுதோ இல்லையோ அந்த கிளைமேட்க்கு தொண்டை இருக்கிற கண்டிஷனுக்கு குடிக்க கொஞ்சம் இதமாக இருக்கும். அதை சூடு பண்ண வச்சுட்டு அங்கங்கே இருந்ததெல்லாம் எடுத்து வச்சுட்டு குடிச்சிட்டு கையோட கிச்சனை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எப்பவும் முன்னாடி நாள் கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் கண்டிப்பாக படுக்க போவேன். ஏன்னா மார்னிங் வந்து அதை பார்த்தாவே அப்செட் ஆயிரும், சமைக்கவே ஒரு இன்ட்ரெஸ்ட் வராது. காலையில் மட்டும்ட்டு இல்லை, மதியம் லஞ்ச் சமைக்க போகும்போதும் அப்படி தான். சோப்லாம் போட்டு டீப் க்ளீன் பண்ணணுங்கிறதெல்லாம் இல்லை, சும்மா அப்படியே லைட்டாக தொடச்சி விட்டுருவேன். பார்க்க ரொம்ப மோசமாக இல்லாமல் இருந்தால் கூட ஓகே தான். இந்த வயநாடில் நடந்த இஷ்யூஸ் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ரொம்ப லேட்டாக பேசுகிறேன்னு நினைக்க வேணாம். இப்போ தான் லாங் வீடியோ போடுறதுனால பேசுகிற சுச்சுவேஷன் வந்தது. அதுவும் ஒரு பாட்டி பேட்டி கொடுத்துருந்தாங்க இல்லையா ஒரு இன்டர்வியூவில், அவங்க கண்டிஷனை பார்த்து யானையே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுததா, அதெல்லாம் கேட்கும் போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? பேசிக் ஸ்டெப்பே என்னன்ட்டு பார்த்தா நம்ம கடவுள்லாம் காரணமாக சொல்ல முடியாது, நம்ம தான். இயற்கையை நம்ம ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டா அதுவும் நம்மளை நல்லாவே பார்த்துக்கும். நம்ம அதை சிதைக்க ஆரம்பித்தோம் கண்டிப்பாக அது நம்மளையும் சிதைச்சிரும். நம்ம என்ன பண்ண முடியும் அங்கே நடந்ததுக்குன்னு அப்படின்னுலாம் யோசிக்க வேண்டாம். நம்ம சப்போஸ் வண்டியில் போயிட்டுருக்கோம், இல்லை பஸ்ஸில் போகிறோம், காரில் போகிறோம், ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு தான் போவோம். அந்த பேப்பரை என்ன பண்ணுவோம்? நம்ம பத்திரமா வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போய் டஸ்ட்பினில் போடணும். ஆனால் முக்கால்வாசி பேர் என்ன பண்ணுவோம், அப்படியே பறக்க விட்டு போயிடுவோம். கேட்டால் குப்பைக்காரங்க எடுத்துக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிடுவோம். அப்படிலாம் கிடையாது. நான் காலேஜ் படிக்கும் போது பார்த்துருக்கேன், இந்த காட்டு சைட்லாம் இருக்க அனிமல்ஸ்லாம் நிறைய இறந்து கிடக்கும். அது வயிற்றுல நிறைய பேப்பர்லாம் இருந்து எடுப்பாங்க. இதெல்லாம் தான் ரீசன்னு சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களாவது ஃபாலோ பண்ணிக்கலாம். பேப்பரை கண்டிப்பாக இனிமேல் யாராக இருந்தாலும் சாப்பிட்டு வீட்டில் கொண்டு வந்து டஸ்ட்பினில் போடலாம். இல்லைன்னா வெளியில் எங்கேயாவது கடையில் டஸ்ட்பின் இருக்கும், அங்கே போட்டுடலாம். இது ஒரு சின்ன சேஞ்சாக தான் இருக்கும் பார்க்கறதுக்கு, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்ட்டு தோணும். ஆனால் ஒருத்தர் ஒரு பேப்பர் தான், ஆயிரம் பேர் ஆயிரம் பேப்பர் இல்லையா? அந்த மாதிரி யோசிச்சுக்கலாம். இந்த பேப்பரை தூக்கி ரோட்டில் போடுறதுக்கும் வயநாட்டில் இப்போ நடந்ததுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா, என்ன பேசுகிற நீ அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். யோசிச்சு பார்த்தா புரியும். நம்ம இப்போ இருக்க இடத்துல எந்த மாதிரிலாம் என்விரான்மெண்ட்க்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ அதெல்லாம் தானே பண்ண முடியும். கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே மெஷின் ஓடி முடிஞ்சிருச்சு. அதையும் காய வச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு அடுத்தது லஞ்ச் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வீடியோ எடுத்துகிட்டே பண்ணுறனாலையோ என்னமோ இன்றைக்கி சுத்தமாக டைமே இல்லை. காலையிலேருந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லஞ்ச் சமைக்க தான் டைம் கரெக்டாக இருந்தது. சம்டைம்ஸ் பாத்திரம்லாம் ரொம்ப கம்மியாக சேரும். பிரேக்ஃபாஸ்ட் ஏதாவது சிம்பிளாக பண்ணியிருந்தா மிஷினில் போடுற வேலை இருக்காது. அந்த மாதிரி டைமில் மட்டும் கொஞ்ச நேரம் ஏதோ டைம் கிடைக்கிற மாதிரி இருக்கும்.
குழம்பு, ரசம், பொரியல், சாதம்லாம் வைக்க சுத்தமாக டைம் இல்லாத மாதிரி தான் இருந்தது. சீக்கிரமாக பண்ணணுன்னா ஒன் பாட் ரைஸ் மாதிரி தான் ஏதாவது செய்யணும். கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் பண்ணிக்கலான்ட்டு எக் பிரியாணி செஞ்சுருந்தேன். நான் மோர் தென் ஒரு வருஷமாகவே இருக்கும் புதினாலாம் வாங்குறதில்ல. முன்னாடிலாம் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தேன். ஒரு கட்டு வாங்கிட்டு வந்திருந்தா இந்த மாதிரி பிரியாணி செய்ய மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் அப்படியே அது வேஸ்ட் ஆயிரும். தொட்டியில் புதினா வச்சதுக்கப்புறம் கடையில் வாங்குற வேலையே இல்லை. வேணுங்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து யூஸ் பண்ணிக்கலாம். பிரியாணி இன்னைக்கு பாஸ்மதி ரைஸில் செய்கிறேன். ஏன்னா தம் மெத்தடில் செஞ்சால் எனக்கு பாஸ்மதி ரைஸில் தான் வரும். பொன்னி ரைஸ்லாம் வந்தால் ஏதோ குழஞ்ச மாதிரி இல்லைன்னா அடி பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி தான் வந்திருக்கு. ட்ரை பண்ணியிருக்கேன், பட் மேக்ஸிமம் அந்த மாதிரி தான் வரும். டேஸ்ட் வைஸ் பார்த்தாலும் இந்த பாஸ்மதி ரைஸில் பண்ணால் மட்டும்தான் பிரியாணி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அதனாலவே இப்போல்லாம் பிரியாணினா பாஸ்மதி ரைஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன். பொன்னி ரைஸில் செஞ்சால் மினிமம் ஆஃப் அன் ஹவராவது ஊற வைக்கணும். பாஸ்மதி ரைஸ் அந்த மாதிரி தேவையில்லை, டென் மினிட்ஸ் ஊறினா கூட போதும். ரைஸை ஊற போட்டு முட்டையும் வேக வச்சுட்டு பிரியாணிக்கு தேவையான வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த குட்டி cutting board last time DMart போனப்போ வாங்கினது தான். அந்த vlog கூட டீட்டெயிலாக லாங்காக ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் இருக்கும். யாருக்காவது ஷாப்பிங் vlog பிடிக்கும்னா செக் பண்ணி பாருங்கள். என்கிட்ட ரெண்டு கட்டிங் போர்டு இருக்குது. ஸ்டீல்லையும் இருக்குது, உடன்லேயும் இருக்குது. அது பெருசாக இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம வெங்காயம் தக்காளி மட்டும் தான் கட் பண்ணுவோம். அந்த மாதிரி டைம்லாம் பெருசு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால ரொம்ப நாளாகவே குட்டியாக ஒன்று வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். போனப்போ பார்த்தேன், டக்குன்னு வாங்கிட்டேன். ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி மட்டும் தான் எடுத்திருந்தேன். தக்காளி இதுக்கு மேலே போட்டால் பிரியாணி மாதிரி இருக்காது, தக்காளி சாதம் மாதிரி வந்துடும். குக்கரில் தான் செஞ்சுருந்தேன். ஏன்னா கொஞ்சம் திக் பட்டமாக இருக்குது, அடி பிடிக்காமல் நல்லா ஈஸியாக வருங்கிறதுக்காக. விசில்லாம் போட்டு எடுக்கல, தம் மெத்தட் தான். எண்ணெய், பிரியாணி ஸ்பைசஸ்லாம் போட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டு நல்லா சாட்டே பண்ணி எடுத்துக்கலாம். பிரியாணியோட டேஸ்ட்டே வெங்காயம் எவ்வளோ நல்லா வதங்கி வந்திருக்கு அப்படிங்கிறதுல தான் இருக்குது. வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கி வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறம் தக்காளி, தயிர், புதினா, கொத்தமல்லியெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே காரத்துக்காக மிளகாத்தூள், பிரியாணி மசாலா போட்டுட்டேன். பச்சை மிளகா போட்டால் மிளகாத்தூள் தேவையில்லை. குக்கரில் வைக்கிறதா இருந்தால் பாஸ்மதி ரைஸ்க்கு மெஷர்மெண்ட் ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் அளவு. நான் தம் மெத்தடில் செய்கிறனால பொன்னி ரைஸ் மாதிரியே தான் ஒரு கப்புக்கு ரெண்டு கப் அளவாக எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கடைசியாக கொஞ்சமாக கீ கீ போட்டாலும் பிரியாணி நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக வரும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஊற வச்சுருக்க ரைஸையும் போட்டு நல்லா உப்பு காரம்லாம் செக் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எப்போவுமே இந்த தண்ணி கொதிக்கும் போது டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். உப்பு காரம்லாம் லைட்டாக கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். ஏன்னா ரைஸ் போட்டு வெந்து வந்ததுக்கப்புறமா அந்த டேஸ்ட் வந்து கரெக்டாக மேட்ச் ஆயிரும். தண்ணியெல்லாம் வற்றி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நான் எண்ணெயில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பெல்லாம் போட்டு லைட்டாக டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எக்கை அப்படியே கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குமேன்ட்டு செஞ்சுட்டேன்.
லோ ஃப்ளேமில் தோசைக்கல் வச்சு டென் மினிட்ஸ் வச்சுட்டு ஆஃப் பண்ணி டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி உதிரி உதிரியாக சூப்பராக பிரியாணி வந்திருக்கும். செஞ்சு முடிக்கவே ஒன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. பாப்பாவை கூட்டிகிட்டு வரத்துக்கும் டைம் ஆயிடுச்சுன்ட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஹஸ்பண்ட் திடீர்னு மீட்டிங் இருக்குது, லஞ்சுக்கு வர முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியே ஹஸ்பண்ட்க்கும் பேக் பண்ணி கொடுத்துட்டு வந்துடலான்ட்டு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டேன். பாப்பாவுக்கு பிரியாணினாவே ரொம்ப பிடிக்கும். பேப்பரில் எழுதி கொடுத்தா கூட அதை மென்று சாப்பிட்ருவா, அந்த அளவுக்கு பிடிக்கும். மற்ற ரைஸ்லாம் தான் உள்ளே இருக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். பிரியாணி தான் அதனால் ஈஸியாக சாப்பிட்ருவா. அப்படியே நானும் சாப்பிட்டு அவளுக்கும் ஊட்டி விட்டு கொஞ்ச நேரம் தூங்க வச்சுருவேன். ஒரு forty five minutes to one hour தூங்குவா. அதுக்கப்புறம் டியூஷன் கிளம்பணும். சாப்பிட்ட கையோட டிவி பார்த்துட்டு அப்படியே தூங்கிடுவா டயர்டில். அந்த டைமை என்னோட மீ டைமாக மட்டும்தான் எடுத்துப்பேன். வேறு எந்த க்ளீனிங் வேலையும் செய்ய மாட்டேன். காஃபி குடிச்சிட்டு ரிலாக்ஸிங்காக ஏதாவது வீடியோஸ் பார்த்துட்டு உட்காந்துட்ருப்பேன். எல்லா நாளும் இப்படி இருக்காது. ஒரு சில நாள் மட்டும் நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டா தூக்கம் வர மாதிரியே இருக்கும். சப்போஸ் நைட்டு முன்னாடி நாள் சரியாக தூங்கலனாலும் தூக்கம் வரும். தெரியாதனமாக ஒரு ஆஃப் அன் ஹவர் தூங்கிட்டா கூட அவ்வளோதான். அன்னைக்கு நைட்டு தூக்கம் வர்றதுக்கு ரெண்டு மணி கூட ஆயிரும். லைட்டாக தூக்கம் வர மாதிரி இருந்தால் போதும், உடனே கிச்சன் பூந்து போயிடுவேன். ஏதாவது வேலை இருந்தால் பார்த்துட்ருப்பேன். ரொம்ப நாளாகவே சோம்பு பொடி அரைச்சி வைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த சோம்பு குழம்புல குருமாலாம் தட்டுப்படும் போது பாப்பா சாப்பிடவே மாட்டேங்கிறா. இந்த மாதிரி அரைச்சி போட்டுட்டா ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும், சாப்பிட்ருவான்ட்டு அரைச்சி வச்சிட்டேன். காஃபி வச்சு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் மொபைல் பார்த்துட்டு இந்த வேலையெல்லாம் முடிக்கவே ஒன் ஹவர் ஆயிரும். பாப்பாவும் எந்திரிச்சிருவா. அதுக்கப்புறம் அவளை ரெடி பண்ணி டியூஷன் அனுப்பிடுவேன். அவளை அனுப்பிச்சிட்டு தண்ணி செடிக்கெலாம் விடலான்ட்டு டெரஸ் பக்கம் போயிருந்தேன். எப்போ வேணால் மழை வர மாதிரி தான் கண்டிஷன் இருந்தது. அதனால தண்ணி விட்டு எதுக்கு தண்ணியை வேஸ்ட் பண்ணோம், கண்டிப்பாக மழை வரும்ன்ட்டு தண்ணிலாம் விடலை. இந்த சங்குப்பூ செடி முன்னாடி ஒரு தொட்டியில் மட்டும்தான் விதை போட்டு வச்சுருந்தேன். ரொம்ப நாளாக பார்த்தேன், வரவே இல்லை பூவெலாம். அப்படியே வந்தாலும் ரெண்டு மூணு பூ அந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, அந்த செடியிலேயே விதை வரும். அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு தொட்டியிலும் உரமாக போட்டு விட்டேன். இப்போ நாலஞ்சு செடியில் இருக்குது. இந்த சங்குப்பூவில் நிறையவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. வாரத்துக்கு ரெண்டு மூணு டைம் ஆகுது இந்த மாதிரி டீ மாதிரி வச்சு குடிச்சிருவேன். வீட்டில் ஸ்வீட் கார்ன் இருந்தது. பாப்பா வந்தோடனே கண்டிப்பாக ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்பான்ட்டு கையோட அதையும் வேக வச்சு எடுத்துட்டேன். இப்படி தான் என்னோட ஒவ்வொரு டேவும் மார்னிங் டு ஈவினிங் வரைக்கும் இருக்கும். அடுத்தது பாப்பா வந்தோடனே அவளுக்கு ஹோம்ஒர்க் ஏதாவது இருந்தால் சொல்லி கொடுத்துட்டு டின்னர் சமைச்சிட்டு அப்படியே அந்த டே போயிடும். இந்த vlog இதோட முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்கள் எல்லாரையும் வந்து சீக்கிரமாக மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை டெய்லியும் ஷார்ட்ஸும் அப்லோட் பண்ணிருக்கேன். அதையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். எல்லாருக்கும் அது வரைக்கும் ஒரு பெரிய பாய்.